நான் வாழ்க்கையில எவ்வளவோ பாவம் செய்திருக்கேன். அதுக்காக எவ்வளவோ பிராயச்சித்தமும் செய்துகிட்டு வர்றேன். காட்டி கொடுக்க முடியாத நிலை, எனக்கோ எதையுமே வெளியே சொல்லிக்க முடியாத நிலை.
புஷ்பங்கள் பால் பழங்கள்.
பிள்ளைக்குட்டியோட நீ வாழணுமான்னு ஆசீர்வாதம் பண்ணு. நம்ம
சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு. நீங்க கொலைகாரரா, பயங்கரமானவரா? இவ்வளவு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் எப்படி உயிரோட இருக்க முடியும்?
தெரிஞ்சுமா நீ இவர் கூட வாழ்ற? இது எனக்கு மட்டும் இல்லை, உனக்கு கேவலம். நீ எதுக்காக இங்க இருக்க? சாப்பாட்டு.
வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. விஜயலட்சுமி என்ற இந்த பெண் தமிழ் சினிமாவின் ஒரு சிறந்த நடிகை என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள். தமிழ் தவிர தெலுங்கு, மலையாள படங்களிலும் நடித்தவர். விஜயலட்சுமி என்ற நடிகையா? இந்த பெயரை சொன்னால் யாருக்கும் தெரியாது. சினிமாவில் இவர் பெயர் சுஜாதா. அவள் ஒரு தொடர்கதை சுஜாதா தான். இலங்கை யாழ்ப்பாணத்தில் பிறந்தவர் சுஜாதா. சுஜாதாவின் தந்தை கேரளாவில் இருந்து யாழ்ப்பாணம் சென்று பேராசிரியராக பணிபுரிந்த போது இலங்கையில் பிறந்தவர் சுஜாதா. தந்தையின் பணி முடிந்ததும் கேரளாவில் வளர்ந்தார். 1971இல் தபஸ்வினி என்ற மலையாள திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார் சுஜாதா. 1971இல் எர்ணாகுளம் ஜங்ஷன் என்ற மலையாள திரைப்படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது கே பாலச்சந்தரின் கண்ணில் பட்டார். 1974இல் அவள் ஒரு தொடர்கதை மூலம் தமிழுக்கு அறிமுகமானார் சுஜாதா. அதன் பிறகு வரிசையாக படங்களில் நடித்து புகழ் பெற்றார். 70-80களில் முன்னணி நடிகையாக இருந்தபோது ஜெயகர் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இரு குழந்தைகளும் பிறந்தன. திருமணம் முடிந்து சில காலமானதும் இவருடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனை வந்தது என்று யாருக்கும் தெரியவில்லை. இவரை சந்தித்து பேசுவதோ பேட்டி எடுப்பதோ நடக்காத காரியமாக இருந்தது. சினிமாவில் நடிக்க தொடர்பு கொள்ள கூட சாதாரணமாக தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலையில் இருந்தார். இவரை எப்படி சந்திப்பது, சினிமாவில் நடிக்க வைப்பது என்பது கூட பெரிய சவாலாக இருந்துள்ளது. இவர் எங்கிருக்கிறார் என்பதே பெரிய மர்மமாக இருந்துள்ளது. சினிமா துறையில் இருப்பவர்கள் கூட இவர் எங்கிருக்கிறார் என்பது பற்றி தெரியாத ஒரு வாழ்வு வாழ்ந்து கொண்டிருந்தார் சுஜாதா. சுஜாதாவை பற்றிய செய்திகளை தெரிந்து கொள்ள முடியாத நிலை இருந்தது. அப்போது ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கிறார், அது என்ன என்று யாருக்கும் தெரியவில்லை. கஷ்டப்பட்டு தேடி பிடித்து சினிமாவில் நடிக்க வைக்கும் போது கூட தான் நடித்து முடித்ததும் சீக்கிரம் விலகிவிடுவார். சினிமா உலகில் இருந்து விலகியே இருந்தார்.
பொது நிகழ்ச்சிகளில் கூட இவரை பார்க்க முடியாது. சிவாஜி கணேசன் மறைந்த நேரம் சென்னை தியாகராய நகர் பாண்டி பஜாரில் இருந்து சினிமா கலைஞர்கள் அஞ்சலி ஊர்வலம் நடத்துகின்றனர். அதில் நடிகை மனோரமாவின் கரம் பிடித்து குனிந்த தலை நிமிராமல் நடந்து செல்கிறார் சுஜாதா. சிவாஜி கணேசனின் நினைவுகளை ஒவ்வொரு சினிமா கலைஞர்களும் செய்தியாளர்களிடம் பகிர்ந்து கொள்கிறார்கள். அப்போது சிவாஜியின் வீட்டில் இருந்த சுஜாதாவிடம் பேட்டி எடுக்க பல ஊடகங்கள் முயற்சி செய்தன. அந்த முயற்சியில் எவருக்கும் வெற்றி கிடைக்கவில்லை. நடிப்பு, வீடு, இதுதான் சுஜாதாவின் வாழ்க்கையாகவே இருந்தது. சினிமா மற்றும் பொது நிகழ்ச்சிகளில் இவர் கலந்து கொண்டதும் மிகவும் அரிதான ஒன்றுதான். சுஜாதா 2011ஆம் ஆண்டு காலமானார். அவருடைய மரணத்தில் கலந்து கொண்டவர்கள் பெரும்பாலும் சொன்ன வார்த்தை இதுதான். இவருடைய வாழ்க்கையும் ஒரு தொடர்கதையாகிவிட்டது. ஏனோ அவள் ஒரு தொடர்கதை, அன்னக்கிளி போன்ற ஆரம்பகால படங்கள் இவருக்கு பெரிய புகழை பெற்றுத்தந்தன. 1972இல் சுஜாதா தமிழில் நடிக்க தொடங்கிவிட்டாலும் சிவாஜியுடன் சேர்ந்து நடிக்க 5 வருடங்கள் ஆகிவிட்டது. நடிகர் திலகம் சுஜாதா நடித்த படங்களின் விவரங்களை மேற்கொண்டு பார்க்கலாம். நடிகர் திலகம் சுஜாதா சேர்ந்து நடித்த திரைப்படங்கள் 16. நடிகர் திலகத்துடன் சுஜாதா நடித்த முதல் படம் தீபம். 1977இல் பாலாஜி தான் தயாரித்த தீபம் படத்தில் சுஜாதாவை நாயகியாக நடிக்க வைத்தார். தீபம் திரைப்படம் சுஜாதாவின் திரைப்பட வாழ்வை மேலும் உயர்த்தியது. தீபம் படம் பெரிய அளவில் பெயர் பெற்று நல்ல வசூலும் செய்து 100 நாளும் ஓடிய திரைப்படமாக அமைந்தது. அதற்கு பின்பு 1977இல் சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த திரைப்படம் அண்ணன் ஒரு கோயில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற படமாக இது அமைந்தது. சிவாஜியுடன் சுஜாதா நடித்த நாலு பக்கம் வேடருண்டு பாடல் காட்சி மட்டும் விமர்சனத்துக்கு உண்டானது. மற்றபடி படம் நல்ல ரிசல்ட்டை கொடுத்தது. அதற்கு பின்பு முக்தா சீனிவாசன் தயாரித்த அந்தமான் காதலி சுஜாதாவின் கேரியரில் ஒரு முக்கியமான திரைப்படமாக அமைந்தது. முழுக்க முழுக்க அந்தமானில் எடுக்கப்பட்ட திரைப்படம் இது. சுஜாதாவின் பாந்தமான நடிப்பில் அதுவரை பார்க்காத சுஜாதாவை ரசிகர்கள் பார்த்தார்கள். 100 நாள் ஓடிய வெற்றி திரைப்படமாக இது அமைந்தது. அதற்கு பின்பு 1980இல் வெளிவந்த சிவாஜி சுஜாதா ஜோடியின் இன்னொரு சூப்பர் ஹிட் திரைப்படம் விஸ்வரூபம். படத்தில் இன்னொரு நாயகியாக ஸ்ரீதேவி நடித்திருந்தார். தீபம், அண்ணன் ஒரு கோவில், அந்தமான் காதலி, விஸ்வரூபம் என தொடர்ந்த 4 படங்களுமே வெற்றி படங்களாக அமைந்தது. நீண்ட காலத்துக்கு பின்பு கலைஞர் வசனம் எழுதிய சிவாஜி படம் மாடி வீட்டு ஏழை மிக பெரும் எதிர்பார்ப்புடன் 1981இல் வெளியான இந்த திரைப்படம் எதிர்பார்த்த அளவுக்கு அமையவில்லை. இரட்டை வேடத்தில் நடித்த சிவாஜிக்கு சுஜாதா ஸ்ரீபிரியா ஜோடியாக நடித்திருந்தார்கள். அடுத்ததாக சிவாஜி புரொடக்ஷன் தயாரித்த வா கண்ணாவா திரைப்படம் சிவாஜி சுஜாதா ஜோடியின் மறக்க முடியாத திரைப்படமாகும். படம் 100 நாள் ஓடிய வெற்றி படம் என்பதை விட சிவாஜி சுஜாதாவின் பிரமிக்க தகுந்த நடிப்பை கொண்ட படம் இது என்பதுதான் புகழ் வாய்ந்தது. சிவாஜி சுஜாதா ஜோடியின் அந்யோன்ய நடிப்பு அசர வைத்தது.
சிவாஜியின் வித்தியாசமான அதுவரை எந்த படத்திலும் செய்யாத நடிப்பு பாணியில் சிவாஜி நடித்த படம் கருடா சௌக்கியமா. 1982 வெளியான படம் இது. சுஜாதாவின் நல்ல நடிப்பை கொண்ட படம் இது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனின் 225வது படம். தீபம் படத்துக்கு பின்பு சிவாஜி, பாலாஜி, சுஜாதா இணைந்த படம். வெள்ளி விழா ஓடிய திரைப்படம். இந்த படம் சிவாஜி சுஜாதா ஜோடியின் 8வது திரைப்படம். இந்த படம் தீர்ப்பு. சிவாஜி சுஜாதா ஜோடியின் 9வது திரைப்படம் தியாகி. படத்தில் இடம்பெற்ற சித்திரவதை காட்சிகள் பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. சுஜாதா அருமையாக நடித்திருப்பார். அடுத்ததாக முக்தா சீனிவாசன் சிவாஜி சுஜாதாவை வைத்து எடுத்த திரைப்படம் பரீட்சைக்கு நேரமாச்சு. சிவாஜி சுஜாதா ஜோடியின் 10வது திரைப்படம் இது. படத்தின் சிறப்பே சிவாஜி சுஜாதா நடிப்புதான். உருக உருக நடித்திருப்பார்கள். ஒரு வித்தியாசமான கதையமைப்பை கொண்ட படம் பரீட்சைக்கு நேரமாச்சு. அடுத்ததாக சிவாஜி சுஜாதாவின் 11வது திரைப்படம் நீதிபதி. KR விஜயாவும் நடித்திருப்பார். வெள்ளி விழா ஓடிய திரைப்படம் இது. 1983 வெளிவந்தது. 1983 சிவாஜியின் 2 படங்கள் வெள்ளி விழா ஓடி சாதனை செய்தது. முதல் படம் நீதிபதி, பாலாஜி தயாரிப்பு. இரண்டாவது படம் சந்திப்பு, சிவாஜி புரொடக்ஷன் தயாரிப்பு. விஸ்வரூபம் படத்தில் சிவாஜிக்கு இரட்டை வேடம். சந்திப்பு படத்திலும் சிவாஜிக்கு இரட்டை வேடம். இந்த 2 படங்களிலும் சுஜாதா ஸ்ரீதேவி சிவாஜிக்கு ஜோடியாக நடித்திருப்பார்கள். சிவாஜி சுஜாதா சேர்ந்து நடித்த 13வது திரைப்படம் சுமங்கலி. பெரிய அளவில் போகாத படம் என்றாலும் சுஜாதாவின் நடிப்பு நன்றாக இருக்கும். 1984 வெளியான சிவாஜி சுஜாதாவின் 14வது படம் திருப்பம். 100 நாள் ஓடி ஹிட்டான திரைப்படம் இது. சிவாஜி சுஜாதாவின் 15வது திரைப்படம் நேர்மை. சுஜாதாவுக்கு வழக்கம் போல குடும்ப பாங்கான வேடம். 1985 வெளிவந்தது. சுஜாதா சிவாஜிக்கு ஜோடியாக நடித்த கடைசி திரைப்படம் இதுதான். சிவாஜிக்கு சுஜாதா ஜோடியாக நடிக்காமல் வெளியான 16வது படம் மண்ணுக்குள் வைரம். கோவை தம்பி தயாரித்த திரைப்படம் இது. சிவாஜி சுஜாதா ஜோடியாக நடித்த 15 திரைப்படங்களில் 9 படங்கள் 100 நாள் ஓடி சாதனை படைத்த படங்கள். இதில் 3 படங்கள் வெள்ளி விழா ஓடி சாதனை செய்த திரைப்படங்களாகும். அந்த திரைப்படங்கள் நீதிபதி, தீர்ப்பு, சந்திப்பு. தமிழில் சிவாஜியுடன் தான் அதிக படங்களில் நடித்திருக்கிறார் சுஜாதா.